பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் உபது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அல்லதி ஜஅல லக்கும் அல்-அர்த ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஆ வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜஅலூ லில்லாஹி அந்தாதன் வஅன்தும் தஅலமூன். இந்த ஆயத்துகளை பற்றி உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த தொடரிலே இன்னைக்கு சில விளக்கங்கள். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேள்வி கேட்கப்பட்டது, இறைவன் இருக்கிறானா இல்லையா? இறைவன் இருக்கிறான் என்பதற்கு ஆதாரம் என்ன என்பதாக இமாம் ஷாஃபி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது. அப்பொழுது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதில் சொன்னார்கள், நாவல் மரத்தினுடைய இலை இருக்கின்றதே, அந்த இலை ஒரே வகையான இலைதான், அதனுடைய ருசி அது ஒரே வகையான ருசிதான். அந்த இலையை பட்டு பூச்சிகளும் சாப்பிடுகிறது, தேனீக்களும் சாப்பிடுகிறது, ஆடு மாடுகளும் அதனுடைய இலைகளை சாப்பிடுகிறது, மான்களும் சாப்பிடுகின்றது. இப்படி பல பிராணிகள், பல மஹ்லூகாத்துகள் அதை சாப்பிடுகின்றது. ஆனால் பட்டுப்பூச்சி அதை சாப்பிட்டு விட்டு பட்டை கொடுக்கின்றது. தேநீர், தேன், தேனி தேனி அது அது அதனுடைய தேனை குடித்து விட்டு, நாவலினுடைய அந்த பூ அதனுடைய தேனை குடித்து கொண்டு அது தேனை குடிக்க தேனை கொடுக்கிறது. மான் அது கஸ்தூரியை, மானிலே இருந்து கஸ்தூரி உருவாகிறது. ஆடு மாடு இவைகள் புழுக்கைகளையும் சாணிகளையும் போடுகிறது, பால் கொடுக்கின்றது. என்ன இதெல்லாம் உங்களுக்கு ஆதாரமாக தெரியவில்லையா? ஒரே இலையை தான் சாப்பிட்டது, ஆனால் அதிலே இருந்து வரக்கூடிய பொருள்கள் பலவிதமான பொருள்கள். என்ன இதையெல்லாம் உருவாக்கக்கூடியவன் எவனும் இல்லையா? எவன் இதையெல்லாம் உருவாக்குகிறானோ அவனை தான் நாங்கள் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவன்தான் இதையெல்லாம் உருவாக்கியவன் அப்படின்னு சொல்லி இமாம் ஷாஃபிஈ அவர்கள் கூறினார்கள். இதே கேள்வியை இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படின்னு சொல்லி. அப்போ ஹஜ்ரத் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், ஒரு உறுதியான கோட்டை இருக்கிறது, அதிலே கதவுகள் கிடையாது, பாதைகள் கிடையாது, ஓட்டைகள் கிடையாது. வெளியிலே இருந்து பார்ப்பதற்கு வெள்ளியைப் போலவும் உள்ளிருந்து பார்ப்பதற்கு தங்கத்தை போலவும் ஜொலிக்கிறது. மேலே கீழே வலது இடது நாலாபுறங்களும் சுவர்களால் அது மூடப்பட்டு இருக்கிறது. அதிலே யாரும் நுழையவும் முடியாது, காற்று கூட உள்ளே போக முடியாது. திடீரென்று ஒரு நாள் அதிலே இருந்து ஒரு செவுரு விழுகின்றது. அந்த கோட்டைக்கு உள்ளே இருந்து ஒரு உயிருள்ள ஜீவன் வருகிறது. கண்ணுள்ள காதுள்ள அழகான உருவம் கொண்ட குய் குய் குயின்னு சொல்லிக்கிட்டே வெளியில வருது. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த உறுதியான கோட்டைக்குள்ளே, பாதுகாக்கப்பட்ட இந்த கோட்டைக்குள்ளே இதை உருவாக்கியவன் எவனும் இல்லையா? அவன் மனித சக்தியை விட மேலான சக்தி படைத்தவன் இல்லையா? அவனுடைய குதிரத்துக்கு ஏதாவது அளவுகோல் சொல்ல முடியுமா அப்படின்ட்டு கேட்டாங்க. அதாவது இமாம் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முட்டையை பற்றி சொல்கிறாங்க. இவங்க இவ்வளோ விளக்கமாக சொன்னாங்களே, அது முட்டையை பற்றி தான் அவங்க சொன்னாங்க. முட்டையை பாருங்க, வெளியில் பார்க்கறதுக்கு வெள்ளி மாதிரி, உள்ளுக்குள்ளார தங்கம் ஜொலிக்கிறது, மஞ்சக்கரு அது இருக்கிறது. முட்டையை உடைச்சா உள்ள என்ன குஞ்சா இருக்குது? இல்லையே. ஆனால் அதுக்குள்ளே இருந்து அல்லாஹ் தாலா உயிருள்ள ஒரு ஜீவனை வர வைக்கின்றான். கண்ணு இருக்கிறது, காது இருக்கிறது, அழகான உருவம் இருக்கிறது. என்ன இது உங்களுக்கு ஆதாரம் இல்லையா? அல்லாஹ் இருக்கிறான், இறைவன் இருக்கிறான், அவன் ஒரே இறைவன் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு இதன் மூலமாக தெரியவில்லையா அப்படின்னு இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். அபு நவாஸ் அவர்களிடத்திலே இதே மஸ்லாவை கேட்கப்பட்டது. அப்போ அபு நவாஸ் அவர்கள் கூறினார்கள், வானத்திலே இருந்து மழை பெய்யுது, மரங்கள் உருவாகின்றது, பச்சை பசுமையான தோட்டங்கள் உருவாகின்றது, அந்த தோட்டங்களிலே ருசிகரமான கனி வர்க்கங்களும் காய்களும் உருவாகின்றது. என்ன இது எல்லாம் அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு, அந்த அல்லாஹ் ஒருவன்தான் என்பதற்கு போதுமான ஆதாரம் இல்லையா அப்படின்னு அபு நவாஸ் அவர்கள் கூறினார்கள். இப்னுல் மோத்தஸ் அவர்கள் கூறுவார்கள், அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார்களே, கைசேதம் கைசேதம், அந்த அல்லாஹ்வை பொய்ப்பிக்கிறார்களே, எந்த தைரியத்திலே பொய்ப்பிக்கிறார்கள்? ஒவ்வொரு பொருளும் அந்த பர்வர்திகார், அந்த அல்லாஹ், அந்த ஹாலிக் இருக்கிறான், அவனுக்கு எந்த இணையும் இல்லை என்பதற்கு ஆதாரமாக இல்லையா? அந்த அல்லாஹ்வுக்கு இணை இல்லை. லா ஷரீக், அவனுக்கு எந்த ஷரீக்கும் இல்லை என்பதற்கு ஆதாரம் இல்லையா அப்படி சொல்லி இப்னுல் மோத்தஸ் அவர்கள் இந்த மாதிரி கூறுவார்கள். நம்முடைய பெரியார்கள் அவர்கள் சொல்லக்கூடிய மக்கூலா அதையும் உங்களுக்கு முன்னால் சொல்லுகிறேன். வானத்தை பாருங்கள், அந்த வானத்தின் உயர்வை பாருங்கள், வானத்தின் அகலத்தை பாருங்கள், சின்ன பெரிய ஒளிருகின்ற அந்த நட்சத்திரங்களை பாருங்கள், அந்த ஒளிருகின்ற நட்சத்திரங்கள் சுற்றுவதை பாருங்கள், அது சுற்றாமல் நிற்பதை பாருங்கள், அது கண்களுக்கு தெரிவதை பாருங்கள், அது கண்களுக்கு தெரியாமல் மறைந்து போவதையும் பாருங்கள். கடலை பாருங்கள், கடலிலே அலைகள் வருகின்றதே, அந்த அலைகளை கவனியுங்கள். பூமியை சுற்றி அந்த கடல் சூழ்ந்து இருக்கிறது. பூமியில வந்து மூணு பகுதி கடல்னு சொல்றாங்க, ஒரு பகுதி தான் வந்து நிலம் அப்படின்னு சொல்றாங்க. பூமி இருக்கின்றதே முழுமையாக கடலால் சூழப்பட்டு இருக்கிறது. பிறகு இந்த உறுதியான மலைகளை பாருங்கள். பூமியிலே அல்லாஹ் அதை பிதைத்து வைத்திருக்கிறான். அது பூமியை ஆடாமல் அசையாமல் பூமியை வைத்திருக்கிறது. பிறகு அதிலே விதவிதமான நிறங்களை பாருங்கள், விதவிதமான மஹ்லூக்காத்துகளை பாருங்கள், அல்லாஹ்வுடைய படைப்புகளை பாருங்கள். பிறகு தென்றல் காற்றிலே அசைகின்ற அந்த வயல்களை பாருங்கள், ஆடுகின்ற அந்த வயல்களை பாருங்கள், தோட்டங்களை பாருங்கள், ஓடுகின்ற ஆறுகளை பாருங்கள், வயல்களை பாருங்கள், தோட்டங்களை பாருங்கள், காய்கறிகளை பாருங்கள். இவைகள் தோட்டங்களிலே வயல்களிலே விதவிதமான பூக்களும் பழங்களும் ருசிகரமான காய் கனிகளும் வருகிறது, அவைகளை பாருங்கள். பூமி ஒன்றுதான், தண்ணீர் ஒன்றுதான், ஆனால் அதிலே இருந்து வரக்கூடிய வடிவங்கள் பல்வேறு, நறுமணங்கள் பல்வேறு, அதனுடைய ருசிகள் பல்வேறு, அதனுடைய பிரயோஜனங்கள் பல்வேறு. என்ன, இவைகளை எல்லாம் உருவாக்கியவன் எவனும் இல்லையா? இவைகளை உருவாக்கியவன் யார்? இவைகளை யார் உருவாக்கினானோ அவன்தான் அல்லாஹ். இவைகளெல்லாம் சத்தமிட்டு சொல்லவில்லையா? எங்களை உருவாக்கியவன் ஒருவன் இருக்கிறான் என்று அவைகள் சொல்லவில்லையா? இந்த எல்லா மஹ்லூகாத்துகளும் தன்னை படைத்த ஹாலிக்கை பற்றி அவைகள் அறிவித்து கொண்டுதான் இருக்கிறது.
அவன் அந்த ஹாலிக்கு ஒருவன்தான் என்பதை கூறிக்கொண்டுதான் இருக்கிறது. இவைகள் கூறுவது உங்களுக்கு ஆதாரமாக இல்லையா? இப்படியாக மனிதன் அன்றாட தன்னுடைய வாழ்நாளிலே பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் என்று, அல்லாஹ் இருக்கின்றான் என்பதற்கு அது வந்து ஆதாரமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளிலேயும் தன்னை பற்றி அல்லாஹ் ஆதாரத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய குதிரத்து தெரிகிறது, அவனுடைய ஹிக்மத்து தெரிகின்றது, அவனுடைய ரஹ்மத்து தெரிகின்றது, அவனுடைய நேமத்துகள் தெரிகின்றது, அவனுடைய உபகாரங்கள் தெரிகின்றது. இதெல்லாம் பத்தாதா? அல்லாஹ் ஒருத்தன்தான், அல்லாஹ் இருக்கிறான் என்பதற்கு இதெல்லாம் போதாதா? நாம் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால், அவனை தவிர பரிபாலிப்பவன் எவனும் இல்லை, அவனை தவிர படைத்தவன் எவனும் இல்லை, அவனை தவிர பாதுகாப்பவன் எவனும் இல்லை, அவனை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன் எவனும் இல்லை, அவனை தவிர மஸ்ஜூது எவனும் இல்லை, சஜிதா செய்யப்படப்பட்டவன் சஜிதா செய்யப்பட்டவன் எவனும் இல்லை. ஆ துனியாவிலே வாழுகின்ற மக்களே, எங்களுடைய தவக்குல், எங்களுடைய நம்பிக்கை அந்த அல்லாஹு தான் எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய இனாபத், இல்தஜா எல்லாம் அவன் பக்கம்தான். எங்களுடைய சாயுதல், எங்களுடைய குனியுதல் எல்லாம் அந்த அல்லாஹ்வுக்கு முன்னால் தான். எங்களுடைய நம்பிக்கை எல்லாம் அந்த அல்லாஹ் தான். அவன்தான் எங்களுடைய மல்வா மல்ஜா எல்லாம் அல்லாஹ் தான். அந்த அல்லாஹ் தான் அவனுடைய பேரை தான் ஒவ்வொரு நாளும் வாங்கி கொண்டிருக்கிறோம். ஆக மொத்தத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களிலே தான் தான் இறைவன், தன்னை மட்டும்தான் வணங்க வேண்டும், ஏன் வணங்க வேண்டும் என்ற காரணங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களிலே அல்லாஹ் பேசினான். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வயின் குன்தும் ஃபீ ரைபின் மிம்மா நஸல்னா அலா அப்தினா ஃபஅது பிசூரத்தின் மின் மிஸ்லி வதுஉ ஷுஹதாஅக்கும் மின் தூனில்லாஹி இன் குன்தும் சாதிகீன். இந்த வசனங்களிலே நுபுவத்தை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுவான். அது இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.